RANI KITCHEN. நான் சீலா மீன் வாங்கியிருக்கேன். வாங்கி கழுவி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் குழம்பு செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே. மீன் குழம்புக்கு வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுக்கிறேன். 3 தக்காளி குட்டி தக்காளி எடுத்து 2 பூண்டு உரிச்சு வச்சுக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வச்சுட்டேன். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. தேவையான எண்ணெய் மீன் குழம்புக்கு ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போடுறேன். தேவையான கொஞ்சம் வெந்தயம் போடுறேன். நல்லா பொரியட்டும். நசுக்கி வச்சுக்கிற பூண்டு நல்லா வாசனை வருது. வெங்காயம் போடுறேன். வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கோல்டு கலரில் நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் கருவேப்பிலை போடுறேன். அதோட 3 தக்காளி நல்லா வதங்கட்டும். அடுத்தது அப்படியே நான் புளி கரைக்கிறேன். புளி கரைச்சிக்கலாம். ஒரு புளி எலுமிச்சை கலரில் எலுமிச்சம் உருண்டை மாதிரி இவ்வளோண்டு பெருசாக எடுத்தால் போதும். நான் 1 கிலோ மீன் வாங்கியிருக்கேன். அதுக்கு தகுந்த எடுத்திருக்கேன். சீலா மீன் குழம்பு. தேவையான உப்பு உங்களுக்கு தேவை எவ்வளோ அவ்வளோ போட்டுடணும். அது கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 கரண்டி போட்டுடலாம். மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் தான். அப்படியே போட்டு நல்லா வதங்கட்டும். புளி கரைச்சி வச்சுக்கிறேன். இது நல்லா வதங்கினா அதில் எடுத்து ஊற்றிடுவோம். குழம்புக்கு எல்லாம் வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். நான் இப்போ வந்து புளி கரைச்சி வச்சுருந்தேன். நான் தண்ணி ஊற்றுறேன். நாங்கள் ஒரு 5 பேருக்கு வைக்கிறோம். நீங்கள் எவ்வளோ வேணுமோ நீங்கள் வச்சுங்க உங்கள் குழம்பு, மீன் குழம்பு. நல்லா கொதிக்கிட்டோம். மூடி போட்டு விட்டுவிட்டுவோம். நல்லா கொதிக்கிட்டோம் மீன் குழம்பு. கொச்ச பிறகு நம்ம மீன் எடுத்து போடுவோம். இது நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போ மீன் எடுத்து போட்டுருவோம். மீன் எடுத்து போட்டு ஒரு கொதி வந்தால் போதும். இதை கலக்க வேண்டாம். சீலா மீன் நல்லா மீன் நல்லா கொதித்து எண்ணெய் திரண்டு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் கொத்தமல்லி மேலே தூவிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிடுவேன். மீன் குழம்பு ரெடி. ராணி கிச்சனை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.